அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் வாரம் முழுவதும் நம்மிடம் செல்வம் பரக்கத்தாக தங்கக்கூடிய ஜுமாவுடைய தினத்தன்று நாம் அனைவருமே முடித்து கொள்ளக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு அமல் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி பெற்ற ஒரு அமல் அப்படின்னு நான் சொல்வேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த அமலை நீங்கள் முடிச்சு பாருங்கள். இந்த வாரம் முழுவதுமே உங்கள் கையில் தீர தீர பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அல்லாஹ் தாலா அதில் பரக்கத் செஞ்சுக்கிட்டே இருப்பான். இன்னும் கடன் அதிகமாக இருக்கிறவங்க இதை ஓதுங்க. அல்லாஹ் தாலா ஒரு ரூபா கடன் கூட இல்லாத அளவிற்கு அல்லாஹ் உங்களை கடன் இல்லாத ஒரு மனிதராக மாற்றிடுவான். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலரோட கனவு என்ன அப்படின்னா, கடன் இல்லாமல் நான் வாழணும் அப்படிங்கிறது தான். அந்த கனவை இந்த திக்ரு உங்களுக்கு செய்து கொடுக்கும். எனவே ஒவ்வொரு வாரமும் நீங்கள் தவறாமல் இந்த திக்கரை மட்டும் கெட்டியாக பிடிச்சிட்டு ஓதிட்டு வாங்க. வேற நீங்கள் எதற்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் நம்மள பலருமே இது போல் திக்கர்களை ரொம்ப சாதாரணமாக நினச்சி நம்ம அதை கையில் எடுக்கிறது கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவில் நீங்கள் இதை ஓதி பாருங்க. இந்த வாரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு எவ்வளோ பரக்கத் செய்கிறான், எவ்வளோ கடன்களை லேசாக்குறான், எவ்வளோ அல்லாஹ் தஆலா பண உதவிகள் செய்கிறாங்கிறத பார்த்துட்டு ஒவ்வொரு வாரமும் இதை ஓதுங்க. இப்போ அந்த திக்கர் என்ன, எப்படி ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுதான் அல்லாஹ்வினுடைய அழகான திருநாமம் யா மாலிகுல் முல்கி. இந்த திக்கரை பார்த்தோன்னே எல்லாருமே ரொம்ப சாதாரணமாக நினைப்பீங்க. எப்படி அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கோ அதே போல் இந்த பெயருக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. நம்ம இப்போ எப்படி துஆ கபூல் ஆகணும் அப்படின்னா யா ரஹ்மான் யா ரஹீம் ஓதுறோமோ, அதனுடைய மகத்துவத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறோமோ, அதே போல தான் நம்ம இதையும் ஓதணும். இதை ஓதனா கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு செல்வத்தை பரக்கத்தாக கொடுப்பான். ஆனால் இதை நம்மள யாருமே ஓதுறது கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவில் இருந்து நீங்கள் ஒவ்வொரு ஜுமாவுடைய தினத்தன்றும் குளித்து சுத்தமாகி ஒழு செய்துட்டு ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்னாடி முந்நூறு முறை, ஜுமாவுடைய தொழுகை முடிச்சுட்டு யார்கிட்டையும் பேசாமல் முந்நூறு முறை இந்த அமலை மட்டும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கடன்கள் கோடி ரூபாய் இருந்தாலும் அல்லாஹ் அதை குறைக்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். இன்னும் பணம் தேவையுடையவங்க, அவசர தேவையில் இருக்கோம், ஆனால் எங்கேயுமே பணம் கிடைக்க மாட்டேங்குது, யாருமே எங்களுக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவில் நீங்கள் இந்த அமலை நீங்கள் முடிச்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஜுமா முடியறதுக்குள்ளேயே நீங்கள் கேட்குற பணத்தை அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியில் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பான். ஏன்னா ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு மகத்துவங்கள் இருக்குது. அதே போல தான் இந்த யா மாலிகுல் முல்கி அப்படிங்கிற பெயருக்கு என்ன மகத்துவம் இருக்குது அப்படின்னா, செல்வத்தை அல்லாஹ் தாலா தாராளமாக வழங்குவான். இன்னும் நம்மளை செல்வ சீமானாக மாற்றுவான்.
ஏன்னா இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அரசர்களுக்கெல்லாம் அரசனே அப்படின்னு அல்லாஹ்வை அழைக்கும் போது கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நம்மளை பணம் தேவையில்லாத ஒரு அரசராக தான் நம்மளை மாற்றி வச்சிருப்பான். இன்னும் யாரெல்லாம் எதை அடைந்து கொள்ள நினைத்தாலும், நீங்கள் ஒரு பெரிய அதிகாரி ஆகணும், உங்ககிட்ட எதுவுமே இல்லை, நீங்கள் ஒரு வசதியான ஒரு வீட்டை கட்டணும், உங்ககிட்ட எதுவுமே கிடையாது, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கணும், அதற்கு பணம் தேவையாக இருக்குது, ஆனால் ஒரு ரூபாய் பணம் கூட கிடையாது. இன்னும் மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணை அமையணும், அதற்கும் நிறைய தேவைகள் இருக்குது, அதற்கும் உங்ககிட்ட ஒரு ரூபாய் பணம் கூட கிடையாது. இது போல் நிறைய பெரிய ஆசைகள் வச்சிருக்கிறவங்க இந்த திக்ரை அன்றாடம் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அல்லாஹ் தஆலா இலகுவாக முடிச்சு கொடுப்பான். இதற்கு ஒரு பெரிய ஒரு வஜீஃபாவும் இருக்குது. அதாவது நினைக்கிறத நம்ம அடைந்து கொள்ள நினைத்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் இந்த திக்ரை ஓதணும் அப்படின்னா அதை அல்லாஹ் தஆலா நமக்கு வெகு சீக்கிரத்தில் நமக்கு கொடுப்பானா. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வஜீஃபாக்கள் எல்லாமே இந்த திக்ருக்கு இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய மகத்துவமான ரஜபுடைய ஜுமா நாளை பயன்படுத்தி இந்த திக்கரை நீங்கள் ஓதி பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. அடுத்த ஜுமாவுக்குள்ள எந்த அளவு அல்லாஹ் பரக்கத் செய்கிறான், பணம் தீர தீர எந்த அளவு இருக்குது, உங்கள் பாக்கெட்டில் பணம் எப்படி குறையாமல் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் இதை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களை எல்லோரையுமே செல்வ சீமானாக மாற்றட்டும், இன்னும் கடன் இல்லாத மனிதராகவே மாற்றி வைக்கட்டும். இன்னும் நமது தேவைகள் போக மற்றவர்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் தஆலா நம்மளை செல்வ சீமானாக மாற்றட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.